துருக்கியில் அதிரடி வேட்டையில் I S அமைப்பினர் முப்பத்தி எட்டு பேர் கைது. பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக இரவில் கொடூர தாக்குதல். gaza வில் இருபத்தி ஏழு பேரை கொன்ற Israel. டிக்டாக் பெண் பிரபலம் சுட்டுக்கொலை, வெளியான பரபரப்பு வீடியோ. இப்போதெல்லாம் இந்தியர்களாக இல்லாவிட்டால் அமெரிக்காவில் சிஇஓ ஆக முடியாது. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் நகைச்சுவை. மெக்சிகோவில் பஸ் கவிழ்ந்த விபத்து, பதினான்கு பேர் பலி. கென்யாவில் அணை உடைந்து விபத்து, வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட வீடுகள், நாற்பது பேர் பலியான சோகம். சீனாவில் இதுக்கெல்லாம் விடுமுறையா? முதலாளியின் அறிவிப்பால் ஊழியர்கள் மகிழ்ச்சி. கனடாவில் வேகமாக பரவி வரும் வைரஸ். கனேடிய மாணவர்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் வெளியாகியுள்ள தகவல். மெக்சிகோவில் பஸ் கவிழ்ந்து விபத்து, பதினான்கு பேர் பலி. மெக்சிகோ நாட்டின் குவானாஜூடோ மாகாணம் சன் லூயிஸ் டி லாபெஸ் நகரிலிருந்து மத்திய மெக்சிகோ மாகாணத்திலுள்ள மணிநல்கோ நகருக்கு நேற்று சொகுசு பஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கெப்லோன் சல்பா நகர் இடையேயான நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த பயணிகள் பதினான்கு பேர் உடல் நசுங்கி உயிரிழந்ததாகவும் மேலும் முப்பத்தி ஒரு பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கென்யாவில் அணை உடைந்து விபத்து, வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட வீடுகள், நாற்பது பேர் பலியான சோகம். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தலைநகர் நைரோபி வெள்ளத்தில் மிதந்து வருகிறது. முக்கிய சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் இயல்பு நிலை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளம் குடியிருப்புகளை மூழ்கடித்துள்ளதால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் வீடுகளை இழந்து நிர்கதியாகி நிற்கின்றனர். இதனிடையே கென்யாவிலுள்ள மிக பழமையான அணையான கிஜாப் அணை வெள்ளத்தில் சேதமடைந்திருக்கிறது. தடுப்புச் சுவர் உடைந்ததில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி அருகிலுள்ள கிராமங்களுக்குள் நீர் புகுந்திருக்கிறது. இதனால் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை நாற்பது பேர் வரை பலியாகி இருக்கின்றதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பலர் இன்னும் மாயமாகி உள்ளதால் பலி எண்ணிக்கை உயரலாம் என அஞ்சப்படுகிறது. கென்யாவில் கடந்த மார்ச் மாதம் முதலே கனமழை வெளுத்து வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளதாகவும் இதனிடையே எதிர்பாராத மழையை எதிர்கொள்ள முடியாமல் கென்யா அரசு உலக நாடுகளிடம் உதவியும் கோரியிருக்கிறது. கனடாவில் வேகமாக பரவி வரும் வைரஸ்.
கனடாவில் நோரோ வைரஸ் எனும் வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய பொது சுகாதார அலுவலகம் இது குறித்து தகவல் வெளியிட்டுள்ளது. எதிர்பார்க்கப்பட்டதனை விடவும் அதிக வேகமாக நோய் தொற்று பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வயிற்று வலி, வாந்தி, தசைப்பிடிப்பு மற்றும் வயிற்றோட்டம் உள்ளிட்ட நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளை விடவும் இந்த ஆண்டில் நோரோ வைரஸ் தாக்கத்தின் பாதிப்பு அதிகமாக காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் அல்பேட்டா மாகாணங்களில் கூடுதல் எண்ணிக்கையில் நோயாளிகள் பதிவாகியிருக்கின்றனர். அமெரிக்காவின் ஒஹியோவின் நோர்வால்க் பகுதியில் முதன்முறையாக இந்த வைரஸ் தாக்கம் பரவிய காரணத்தினால் நோரா வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்றுக்கு குறிப்பிட்ட விசேட சிகிச்சை முறைமைகள் எதுவும் கிடையாது என தெரிவிக்கப்படுகின்றது. டிக்டாக் பெண் பிரபலம் சுட்டுக்கொலை, வெளியான பரபரப்பு வீடியோ. ஈராக்கில் உள்ள கிழக்கு பக்தாத் நகரில் ஜோயுனா மாவட்டத்தில் வசித்து வந்த குப்ரான் சவாதி ஓம் பகத் என்ற பெயரில் டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்டு வந்திருக்கிறார். குப்ரான் சவாதியை ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் டிக்டாக்கில் பின்பற்றுகின்றனர். இந்த நிலையில் குப்ரான் சவாதி என்ற இயற்பெயர் கொண்ட ஓம் பகத் அவரது வீட்டுக்கு அருகே காரின் உள்ளே அமர்ந்திருந்தார். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பி ஓடிவிட்டார். அங்கேயே சரிந்து குப்ரான் சவாதி உயிரிழந்திருந்தார். குறித்த தாக்குதல் நடத்தியவர் உணவு விநியோகம் செய்வது போல் நடித்ததாக ஈராக் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் இந்த தாக்குதலில் மற்றொரு பெண் காயமடைந்ததாக அமெரிக்கா செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் கலாச்சாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் டிக்டாக் மூலம் வீடியோக்களை பதிவேற்றிய குற்றச்சாட்டின் பேரில் குப்ரான் சவாதிக்கு கடந்த ஆண்டு ஈராக் நீதிமன்றம் ஆறு மாத சிறை தண்டனை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் குப்ரான் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பான காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக இரவில் கொடூர தாக்குதல், gaza வில் இருபத்தி ஏழு பேரை கொன்ற Israel. Israel hamas மோதல் இதுவரை இல்லாத அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. hamas அமைப்பினரின் அக்டோபர் தாக்குதலுக்கு பதிலாக gaza வில் Israel கொடூர தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. hamas அமைப்பை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என கூறி முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்திருக்கின்றது. தனது கடைசி இலக்கான ரஃபா நகரிலும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எகிப்தில் இன்று தொடங்க இருக்கின்றது. இதற்காக hamas அமைப்பு தனது குழுவை அனுப்பியுள்ள நிலையில் நேற்று இரவு gaza வில் Israel திடீர் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ரஃபா நகரில் நடந்த தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட இருபது பேரும் gaza சிட்டியில் ஏழு பேரும் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பணைய கைதிகள் உயிருடன் இருப்பதற்கான ஆதார வீடியோக்களை hamas வெளியிட்டதை அடுத்து அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு Israel முன்வந்திருக்கிறது. அத்துடன் புதிய ஒப்பந்தத்திலுள்ள திட்டங்களையும் வழங்கியிருக்கின்றது.
அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டால் ரஃபாவில் தரைவழி தாக்குதல் தவிர்க்கப்படலாம் என்று Israel இன் வெளியுறவு மந்திரி கூறியிருக்கின்றார். இதற்கு hamas அமைப்பினர் அளிக்கும் பதிலை பொறுத்து அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய மாணவர்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் வெளியாகியுள்ள தகவல். கனடாவிலுள்ள ஒன்டாரியோ மாகாணத்தில் மாணவர்கள் பாடசாலைகளில் தொலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வியாண்டு முதல் இந்த விதிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளதுடன் பாடசாலை வளாகத்தில் இ சிகரெட்டை பயன்பாட்டுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் மழலையர் பள்ளி முதல் தரம் ஆறு வரை உள்ள மாணவர்கள் தங்கள் தொலைபேசிகளை சைலண்ட் மோடில் வைத்திருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் ஆசிரியர்களின் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் தரம் ஏழு முதல் பன்னிரண்டு வரையிலான மாணவர்கள் தங்கள் தொலைபேசிகளை வகுப்பு வேளைகளில் மட்டும் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகளை மீறும் மாணவர்களிடமிருந்து தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் பெற்றோருக்கும் தகவல் தெரிவிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலையில் பயன்படுத்தப்படும் இணையத்தில் இனி சமூக ஊடகங்கள் அனைத்தும் நீக்கப்படும். அத்துடன் புகைப்படங்கள் அல்லது காணொலிகளை மாணவர்கள் பதிவு செய்வதும் உரிய அனுமதியின்றி அதை பகிர்வதும் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதை எவ்வாறு கண்காணிப்பாளர்கள் அல்லது கட்டுப்படுத்துவார்கள் என்பது தொடர்பில் விளக்கமளிக்கப்படவில்லை. செப்டம்பர் முதல் மாணவர்கள் பாடசாலை வளாகத்தில் இ சிகரெட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர்களால் கண்டெடுக்கப்பட்டால் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். அது மட்டுமன்றி ஒன்டாரியோ அரசாங்கம் சார்பில் மாணவர்களின் இ சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுமார் முப்பது மில்லியன் டாலர் செலவில் பாடசாலைகளில் வேப் டிடெக்டர்கள் மற்றும் பிற பாதுகாப்பு மேம்படுத்தல்களை நிறுவ முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. துருக்கி அதிரடி வேட்டையில் I S அமைப்பினர் முப்பத்தி எட்டு பேர் கைது. துருக்கி நாட்டில் செயல்பட்டு வரும் I S அமைப்பினர் என சந்தேகிக்கப்படும் முப்பத்தி எட்டு பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்திருக்கின்றனர். துருக்கி நாட்டில் செயல்பட்டு வரும் I S பயங்கரவாத குழுவினர் பல்வேறு தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் பொதுமக்கள், போலீசார் என பலரும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் I S அமைப்பினரை கண்டறிந்து அவர்களை அழிக்கும் நோக்கில் அதிபர் எர்டோகன் தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது பற்றி துருக்கி உள்துறை மந்திரி அலி எர்லிகயா செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, I S அமைப்பினரை ஒழிக்கும் நோக்கில் போஸ்ட் டாகன் முப்பத்தி ஒன்று என்ற பெயரில் அட்டானா, ஆய்டின், கோரம், காசி என்ற கேசரி மற்றும் மெர்சின் ஆகிய மாகாணங்களில் அதிரடி தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டுள்ளது. இதில் சந்தேகத்துக்குரிய வகையிலான முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சோதனையின் போது வெளிநாட்டு மற்றும் துருக்கி நாட்டு கரன்சி நோட்டுகளும் பெரிய அளவில் கைப்பற்றப்பட்டுள்ளன. சில டிஜிட்டல் ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். துருக்கி நாடு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் I S அமைப்பினரை ஒரு பயங்கரவாத அமைப்பு என அறிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அந்நாட்டில் நடந்து வரும் கொடூர தாக்குதலுக்கு இந்த அமைப்பே காரணம் என குற்றம் சாட்டி கூறி வருகிறது. கடந்த ஜனவரியில் இஸ்தான்புல் நகரில் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயம் ஒன்றின் மீது நடந்த தாக்குதலில் ஒருவர் பலியாகி இருந்தார். இதற்கு I S பயங்கரவாதிகளே காரணம் என்று அரசு அப்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்போதெல்லாம் இந்தியர்களாக இல்லாவிட்டால் அமெரிக்காவில் சிஇஓ ஆக முடியாது. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் நகைச்சுவை.
இப்போதெல்லாம் அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியைச் சேராதவர்கள் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது என இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் நகைச்சுவையாக தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாஸ்போரா ஏஐ உச்சி மாநாடு நடைபெற்றுள்ளது. இதில் பங்கேற்ற இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி பேசுகையில், பார்சூன் ஐநூறு நிறுவனங்களின் பத்து தலைமை செயல் அதிகாரிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் அமெரிக்காவில் படித்த இந்தியர்களாக உள்ளனர். நீங்கள் இந்தியராக இருந்தால் அமெரிக்க நிறுவனங்களில் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது என்பது பழைய நகைச்சுவை. இப்போதைய நகைச்சுவை என்னவெனில், நீங்கள் இந்தியராக இல்லை என்றால் அமெரிக்காவில் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது. கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஸ்டார்பக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் அமர்ந்த இந்தியர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கூகுள் மற்றும் அதன் தாய் நிறுவனமான ஆல்பாபெட் நிறுவனத்தை சுந்தர் பிச்சை நிர்வகிக்கிறார். மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஸ்டார்பக்ஸ் நிறுவனங்களை முறையே சத்யா நாதெல்லா மற்றும் லட்சுமண் நரசிம்மன் வழிநடத்துகின்றனர். கார்செட்டியை தொடர்ந்து பேசிய இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வணிக தலைவர்களும் இதே போன்ற உணர்வுகளை எதிரொலித்துள்ளனர். அதே நேரம் பிரதமர் மோடியின் தலைமையை வெகுவாக பாராட்டியுள்ளார். குறிப்பாக இந்தியாவை புதுமை மற்றும் முன்னேற்றத்தின் உலகளாவிய மையமாக நிறுத்துவதில் பிரதமர் மோடியின் பங்கை பாராட்டியிருக்கிறார். இன்ஃபர்மேட்டிகா நிறுவன தலைமை செயல் அதிகாரி அமித் வாலியா பேசும்பொழுது, உலகளவில் இந்தியா மீதான பார்வை மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. இது மனித மூலதனத்தின் இடம். பிரதமர் மோடியால் செய்ய முடிந்தது என்னவென்றால் உலக முதலீட்டாளர்களின் பார்வையை இந்தியா பக்கம் ஈர்த்ததுதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.